அதர்ஸ் இது ஒரு த்ரில்லர் அல்ல, அசௌகரியமான கேள்வி. அதர்ஸ் பார்த்து முடிந்ததும் என்ன ட்விஸ்ட், என்ன மியூசிக் என்று பேச வைக்கும் படம் இது இல்லை. இதெல்லாம் நிஜத்துல நடக்குமா, இது த்ரில்லராக சொன்னது சரியா என்ற அசௌகரியமான கேள்விகளை மனதுக்குள் விதைக்கும் படம். அந்த வகையில் தான் அதர்ஸ் முக்கியம். விபத்து அல்லது வசதியான பொய். வேன் விபத்து காட்சி ஒரு சாதாரண ஓப்பனிங் போல தோன்றுகிறது. ஆனால் அந்த விபத்து கொலைக்கு போடப்பட்ட மேக்கப் என்பதை ஆதித்யா கண்டுபிடிக்கும் தருணம் படம் சொல்ல வருவது இதுதான் என்பதை கிளியராக சொல்லுகிறது. சிஸ்டம் நினைத்தால் மரணமே விபத்தாக மாறிவிடும். பார்வையற்ற பெண்கள், நிராதரமான உடல்கள், பேரில்லாத வாழ்க்கைகள், இந்த கண்ணுக்கு தெரியாத மனிதர்கள் தான் சதியின் மையமாக இருப்பது தற்செயல் இல்லை. மருத்துவம் மனிதநேயம் முடியும் இடம். அதர்ஸ்ல மருத்துவம் ஒரு ஹீலிங் தொழில் இல்லை, அது ஒரு குளிர்ந்த வணிக அமைப்பு. ஐவிஎஃப் ஆய்வகம், ஸ்டெராய்ட்ஸ், கருமுட்டைகள் இவையெல்லாம் டெக்னிக்கல் வார்த்தைகள் இல்லை. மனித உடல் ஒரு ரா மெட்டீரியல் ஆக மாறும் இடங்கள். இந்த படம் சொல்லும் மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், ஏழை உடல் பணக்கார கனவுகளுக்கான எரிபொருள். அதைத்தான் அதர்ஸ் த்ரில்லர் வடிவமைக்கிறது. திருநங்கையோ திருநம்பியோ சமூகமும் சினிமா சட்டமும் பொது சமூகமும் இந்த படத்தில் அதிகம் விவாதிக்க வேண்டிய இடம் இதுதான். திருநம்பி கதாபாத்திரங்கள், அவர்கள் வாழ்க்கை, வலி, சிக்கல்கள் எல்லாம் உண்மையாக தொடங்குகிறது. ஆனால் கதை நகர நகர அவர்கள் சதிக்கான கருவியாக மாறிவிடும் தருணங்கள் இயக்குநரின் நோக்கத்தை கேள்விக்குறியாக்குகிறது. இருந்தாலும் அவர்களை முழு வில்லன்களாக்காமல் சிஸ்டம் எப்படி மனிதர்களை பயன்படுத்துகிறது என்ற கோணத்தில் காட்ட முயன்றிருப்பது படத்தை முற்றிலும் குற்றவாளியாக்காமல் காப்பாற்றுகிறது. ஆதித்யா ஹீரோ கிடையாது, இவர் ஒரு வேலை செய்யும் மனிதன். இங்கே ஆதித்யா ஒரு மாஸ் ஹீரோ இல்லை. கோபம், பஞ்ச் டயலாக், ஓவர் ஆக்ஷன் எதுவும் இல்லை. அவர் செய்வது ஒரே விஷயம்தான், பார்த்ததை இணைப்பது, கேள்வி கேட்பது, விடாமல் தோண்டுவது. அதனால்தான் அந்த கேரக்டர் நம்பமாகிறது. அவர் விசாரணை நடத்தவில்லை, நாம் கூட சேர்ந்து சந்தேகிக்கின்றோம். காதலும் கூட நார்மல் தான். கௌரிகிஷன் இந்த படத்தில் அவர் காதலுக்கான முகம். அராஜக உலகத்துக்குள் ஒரு சாதாரண கல்யாண ஆசை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை கனவு. அந்த கனவு எவ்வளவு எளிதில் சிதறலாம் என்பதையே அந்த கதாபாத்திரம் நினைவூட்டுகிறது. அதனால்தான் பாடல் காட்சி மட்டும் இந்த உலகத்துக்குள் பொருந்தாத வெளிச்சம் போல தோன்றுகிறது. ஒளிப்பதிவும் இசையும் வா சொல்ல வைக்க முடியவில்லை. அவை செய்யும் வேலை ஒன்றுதான், அசௌகரியத்தை நீட்டிப்பது. சில காட்சிகள் அழகாக இல்லை, ஆனால் அவற்றை மறக்கவும் முடியவில்லை. லாஜிக் த்ரில்லர் தேடுபவர்களுக்கு ஓரளவு, சினிமா மூலம் கேள்வி கேட்க விரும்புபவர்களுக்கு அதிகம், எல்லாமே என்டர்டெயின்மெண்ட் தான் என்பவர்களுக்கு இல்லை. அதர்ஸ் ஒரு பக்கா த்ரில்லராக இருக்க முயலவில்லை. அது ஒரு அசௌகரியமான உரையாடலை த்ரில்லர் போல சொல்ல முயன்ற படம். அந்த முயற்சி முழுமையாக வெற்றி பெறவில்லை. ஆனால் முயற்சித்ததே இதன் மிகப்பெரிய வெற்றி தான். இது ஒரு அருமையான படம். இந்த முயற்சிக்கு இந்த அந்த படத்தை எடுத்தவங்க, கதை எழுதினவங்க, டைரக்டர்ஸு, இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே பாராட்டணும். இது ஒரு சமூக விழிப்பு படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ரொம்ப நல்லா இருக்கு, பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸில்.